வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அதில் 38வது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சே மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவெடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பெயர்ச்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. 2024 மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு 5 மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம்.
ரிஷபம். ரிஷபராசிக்கு இந்த குரோதி வருடம் அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு கலவையான பலன்களையே கொடுத்து வரும். இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான விஷயங்களும் இருக்கும், சில பாதகமான விஷயங்களும் உடன் இருக்கவே செய்யும். பட் இருந்தாலுமே ரிஷபராசிக்காரங்க அவங்களுடைய மனோபலத்தால் இந்த விஷயங்களை ரொம்பவுமே சாமர்த்தியமாக கையாண்டு வருவாங்க. குறிப்பாக இந்த வருடம் உங்களுடைய ராசியில் குரு அடி எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான விஷயமா இருக்கும். பொதுவாக ராசிக்கு ஜென்ம குரு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், ஜென்ம குரு அமைப்பில் தான் ராமர் வனவாசம் போனாங்க, பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போனாங்க அப்படின்னு நிறைய கதைகளை சொல்லுவாங்க. பட் இதெல்லாமே ஒரு உண்மைக்காக சொல்லப்பட்டது தான். பட் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களுடைய நுட்பத்தையும் புரிஞ்சுக்கணும். இது எல்லாம் தான் பிற்காலத்தில் சரித்திரங்களாக மாறப்பட்டது. வனவாசம் அப்படிங்கிறது கஷ்டமாக இருந்தாலும் அந்த வனவாசம் தான் ஒரு சரித்திரங்களையே உண்டாக்குச்சு. இன்றைய காலகட்ட அமைப்பில் ரிஷபராசிக்காரங்களும் ரொம்பவுமே துடிப்போடு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தன்னை நிரூபிப்பதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த கால வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்பவுமே சிரமம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருச்சு. நிறைய அவமரியாதைகளுக்கு ஆளாக்கப்பட்டுட்டாங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்க மைண்ட் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் அப்படி கிடையாது, நாங்கள் ஒரு தனித்துவம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு தங்களை நிரூபிக்கிறதுக்காக பல சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி கொண்டே இருக்காங்க. பொதுவாக இன்றைய நிலையில் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே ஒரு விதமான சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அஷ்டமச்சனி அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சாச்சு, மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளும் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது, எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் இருக்குது, எல்லாமே நல்லா தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, அவங்க ஒரு அசாத்தியமான விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா அவங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், மன வேதனைகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துது. எல்லாத்தையும் விட சிறப்பாக ஒரு விஷயத்தை உருவாக்கி தன்னை நிரூபிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்க மன ரீதியான போராட்டங்களுக்கு ஆட்படக்கூடியவங்க. அவங்களுடைய மனசுக்குள்ள ஒரு தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். காரியம் செயலாற்ற முடியல அப்படின்னாலும் கூட அவங்களுடைய மனம் இல்லை உன்னால் முடியும் அப்படின்னு அவங்களை உத்வேகப்படுத்தி ஏதாவது ஒன்று செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய மனம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காது. ஸோ ரிஷப ராசியினுடைய சிறப்பு குணம் அது. ரிஷப லக்னக்காரங்களுக்கு இது பொருந்தாது, பட் ராசிக்கு இது முழுவதும் பொருந்தும். அவங்களுடைய மனம் எதையும் அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுக்காது, தோண்டு போக விடாது. ரிஷபராசிக்காரங்க எதையாவது வந்து சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற தீவிரத்தன்மையோடு தான் எப்பவுமே செயல்படுவாங்க. அவங்களுடைய யூனிக்னஸை நிரூபிக்கணும் அப்படின்னு தான் அவங்க சிரமப்படவே செய்வாங்க. ஸோ நார்மலாக இந்த ஜோதிட ரீதியாக நல்ல நேரம் அமைஞ்சிருக்கு, கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே நார்மலான விஷயங்கள் தான். கால நேரம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத தான் உணர்த்தும். நல்லா இருக்கிற நேர காலங்களில் நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்டதாக இருக்கக்கூடிய கால நேரங்களில் மோசமான சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ அப்படி தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க இப்போ மோசமான சூழ்நிலைகள் இருந்து நல்ல கால நேரங்களுக்கு மாறி இருக்காங்க. கால நேரம் அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. பட் மைண்ட் செட் என்ன அப்படின்னா அசாத்தியமான விஷயங்களை செயல்படுத்தணும் அப்படிங்கிறதான். அதனால் யதார்த்தமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் கூட அவங்களுக்கு பெருசாக புலப்படுறது இல்லை. இவ்வளோதானே, இதுதான் நடந்ததா, இதுதான் நல்ல நேரமா அப்படின்னு அது ரொம்பவுமே சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. பட் கொஞ்சம் யோசித்து பார்த்தா தெரியும், சில வருடங்களுக்கு முன்னாடி அது கூட இல்லாத ஒரு நிலை தான் இருந்தது. பட் அந்த சூழ்நிலைகளையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்போ ரிஷபராசிக்காரங்க நல்லபடியாகத்தான் இருக்காங்க. அவங்களுடைய அன்றைய குறைகள் இன்று நிவர்த்தியாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் நிதர்சனம். இது எந்த ரிஷபராசிக்காரங்களாலையும் மறுக்கவே முடியாது. பட் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அசாத்தியமானது. அதனால் அவங்களால இப்போ கிடைக்கக்கூடிய விஷயங்களாலும் மன நிறைவு பெற முடியல அப்படிங்கிறதான் பிரச்சனையே. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த கால நேர அமைப்புகளை ரொம்பவுமே சாதகமான முறைகளை தான் அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. நல்ல விஷயங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், மனத்திறன் அப்படிங்கிறதான் இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறதான் பிரச்சனை. பட் அது இந்த குரோதி வருடத்தில் இந்த குருவின் சேர்க்கையால் நிகழக்கூடும். ஸோ ரிஷபராசிக்காரங்க இந்த வருடம் ஒரு சாத்வீகத்தன்மையை பெற்று வருவாங்க. உங்களுடைய மனதில் அமைதி கொடுக்கொள்ளும். நல்ல விஷயம் அப்படின்னு மெயினாக நாங்கள் குறிப்பிட விரும்புறது இதைத்தான். நீங்கள் அப்படி ஆயிடுவீங்க, இப்படி ஆயிடுவீங்க, உங்களுக்கு அது கிடைச்சிரும் இது கிடைச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுடைய மைண்டு கிளியராக இருக்கும், ரொம்பவுமே ரிலாக்ஸ்டாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்கெல்லாம் இனி ஒரு தனிமை விரும்பியாக இருந்து வருவாங்க. அவங்களுக்குள்ளேயே எல்லா விஷயங்களும் ஆராய்ந்து உணர்ந்து கொள்ளுவாங்க. அவங்களுடைய உள்ளுணர்வுகள் சிறப்பாக செயல்படும். அவங்களுடைய செயல்திறன் அதிகரிப்பதற்கான வழிவகைகள் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய எதிர்காலம் குறித்து நிறைய திட்டங்கள் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு தீட்டி வருவாங்க. அடுத்த 10-20 வருட வாழ்க்கைக்கான அடிக்கல் நாட்டுவது போல தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு அதை காரியங்களாக மாற்ற ஆரம்பிப்பாங்க. இது எல்லாமே தன்னிலை உணர்ந்து செயல்பட்டுட்டு வருவாங்க. சும்மா ஏனோதானோ அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய விஷயம் அல்ல. தன்னுடைய கெப்பாசிட்டி என்ன, தன்னை சுற்றி என்ன இருக்குது, தன்னுடைய நிலை என்ன, தன்னால் என்னெல்லாம் முடியும், இல்லை என்னெல்லாம் முடியாது, இதை எவ்வளவு தூரம் கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பகுத்து ஆராய்ந்து மதி நுட்பத்தோட இனி செயல்பட தொடங்குவாங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது குரோதி ஆண்டுல கண்டிப்பாக உருவாகும். இது வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களுக்கு மேலாக மனசுக்குள்ள ஒரு கோபம், இல்லை யார் மேலேயாவது வெறுப்பு, விரோதம் போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். யாராவது ஒருத்தராவது நிச்சயமாக இருப்பாங்க. தனக்கு நம்பிக்கை துரோகம் இழைச்சிட்டாங்க, இல்லை இவங்களால தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையே உண்டாச்சு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நபர் மேலே பயங்கரமான கோபம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இந்த வருடம் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா அந்த அளவுக்கு ரிஷபராசிக்காரங்க வாழ்வின் உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறத தான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு அந்த ஒரு உன்னதமான நிலையை தான் கொடுக்க போகுது.
இந்த குரோதி வருடத்திற்கு இன்ட்ரோடக்ஷனே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கோபம் அதிகமாகும், விரோதம் உண்டாகும், ஒருத்தர் ஒருத்தர் பகையை ஏற்படுத்தி கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன். பட் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இது அப்படியே நெகட்டிவாக நடக்கும். மற்றவங்களுடைய விரோதங்களையும் குரோத குணங்களையும் பார்த்து இவங்க உணர ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படியெல்லாம் மோசமாக நடக்குமா, இதுக்கு நம்மளோடதெல்லாம் எவ்வளவோ பரவாயில்லையே அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த இயல்பாகவே விட்டு கொடுக்கக்கூடிய குணம், இரக்க குணம் இதெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லோருமே விரோதிச்சிட்டு இருக்கிற இந்த நிலையில எல்லாரையுமே அரவணைத்து போகக்கூடிய குணம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த வருடம் ஏற்படுது. ஸோ ரிஷபராசிக்காரங்க ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா இந்த வருடம் உண்மையிலே உங்களுடைய குடும்பம் அமைதியாகவும் சீராகவும் இருக்குது அப்படின்னா அதற்கு நீங்கள் தான் முழுமையான காரணமாக இருப்பீங்க. அதாவது உங்களுடைய அந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கான அந்த சீர்நிலையை உண்டாக்கி கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பட் அதே நேரம் மற்ற ராசிக்காரங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கத்தான் செய்வாங்க. பட் அவங்களுடைய நிலைகள் கொஞ்சம் முரண்பாடாக வேலை செய்யத்தான் செய்யும். அதனால தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு முன்னாடி சொன்னது. பட் தனிப்பட்ட முறையில் ரிஷபராசிக்காரங்க ரொம்பவுமே சிறப்பான அமைப்பு பெறக்கூடிய ஆண்டாக இது அமைஞ்சிருக்கு. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் சிரமங்கள் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் அதெல்லாம் பெருசாக பொருட்படுத்த மாட்டீங்க. கொடுத்த வேலையை சிறப்பாக முடிச்சிடுவீங்க. புதுசாக பெரிய லெவலில் எதையும் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னாலும் கூட இருக்கிற விஷயங்களை காப்பாற்றிக்கிறதுக்கான வழிகளை செய்து வருவீங்க. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு புதிய முயற்சிகளை ஈடுபாடுகள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். இல்லைன்னா தடை தாமதங்களோடு இருக்கும். கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். அதனால் இருக்கக்கூடிய விஷயங்களை சரியாக பார்த்து கொண்டாலே அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் மன நிறைவை கொடுத்துட்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. குறிப்பாக இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு விதமான ஈர்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வருடம் உங்களுக்கு வெளிநாடு போய் வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா உங்களுடைய மைண்ட் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமான ஈர்ப்புகள் ஏற்படும். பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறதும் சாதகமாக இருக்குது. கடந்த ஒரு 1-2 வருடங்களாக பொருளாதார நிலை அப்படிங்கிறது பல விதங்களும் கொஞ்சம் சிக்கல் தரக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி இருக்கும். அதாவது பொருள் வரவு இல்லாமல் இல்லை, பட் பொருளை சேமிப்பதற்கான வழிகள் இருந்திருக்காது. கைக்கு கிடைச்சது ஏதாவது ஒரு வகையில் காணாமல் போயிட்டே இருக்கும். பட் இந்த வருடத்துலேருந்து உங்களுடைய பொருளாதார நிலை சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்குது. சேமிப்புகள் அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய விரயங்கள் அப்படிங்கிறது பெருமளவில் குறையவே ஆரம்பிக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சீராகும். பொது விஷயங்கள், பொது காரியங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே ஒரு அமைதியான நிலையை எதிர்பார்க்கலாம். இவ்வளோ நாள் உங்களுக்கு தடங்களாகவும் குடைச்சல் கொண்டு கொடுத்துட்டு இருந்தவங்களும் இனி கொஞ்சம் ஒதுங்கி போகவே ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு யாருக்கிட்டேயுமே எந்த ஒரு வெறுப்புணர்வோ பிரச்சனைகளோ சங்கடங்களோ எதுவுமே ஏற்படாது. இருந்தாலும் அது எல்லாமே குறையவே ஆரம்பிக்கும். பிரச்சனை பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறவங்க கூட இப்போதைக்கு வேண்டாப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்கி போகத்தான் செய்வாங்க. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் இழுபறியான தன்மைகள் இருக்கவே செய்யும். தேவையில்லாத அலைச்சல், சிரமங்கள், மற்றவங்களை நம்பி இருக்கக்கூடிய விஷயங்களால் தேவையில்லாத சங்கடங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் ஏற்படலாம். ஸோ அதனால் இந்த வீடு, நிலம், பூமி, வாகனம் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இழுபறியான விஷயங்கள் இருக்கும், அவ்வளோதான். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு சாதகமான தன்மைகளை இனி பெற்று வரும். மெயினாக ரிஷபராசிக்காரங்களுக்கு குடும்ப காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்கி மகிழ்வீங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்க இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இது. அதாவது சில பிரச்சனைகள் வந்து வெளியில் வந்துட்டேன், பட் இருந்தாலுமே குடும்பம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் மந்தமாகவே போயிட்டுருக்கு, சரியாக கை கொடுக்க மாட்டேங்குது, சரியாக பிடிப்பட மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகளும் இந்த வருடம் உங்களுக்கு மாற ஆரம்பிக்குது. ஸோ குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இனி சிறப்பாகவே இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு சாதகமான தன்மைகளை பெற்று வராம். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. மெயினாக ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. இப்போ தான் அந்த மாதிரியான சங்கடங்கள் வந்து சிறு சிறிதாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த வருடம் முழுவதுமாகவே அது விலக ஆரம்பிச்சிடும். ஸோ கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சுமூகமான மாற்றங்களே இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. திருமண விஷயங்கள் சாதகமாக இருக்கும். இரண்டாவது திருமண அமைப்புகள் கூட நிறைய பேருக்கு நல்ல முறையிலே கை கொடுக்கும். புத்திரபாக்கிய அமைப்புகள் ஒரு கலவையான நிலைகளில் இருக்குது. அதே போல் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படிதான். குழந்தைகள் வகையில் கொஞ்சம் அலைச்சல்களும் சிரமங்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் குழந்தைகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள், விரயங்கள் போன்ற விஷயங்களும் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக குழந்தைகளுடைய வயதிற்கு ஏற்ப மற்றவர்களால் அவங்களுக்கு சில சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். தேவையில்லாமல் எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் உங்களுடைய குழந்தைகளை பற்றி சுற்றி இருக்கிறவங்களாம் அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கலாம் பெருசாக எதையும் பொருட்படுத்தாதீங்க. குழந்தைகளுடைய வயதிற்கு ஏற்ப அதை கொஞ்சம் உட்கார்ந்து புரிய வச்சு அனுசரித்து போயிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகளை கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம். பெற்றோர்கள் வகையில் ஒரு கலவையான விஷயங்கள் இருக்கும். குறிப்பாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்து தான் ஆகணும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சமாளித்து போகக்கூடிய வகையில் தான் இருக்குது. மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு கலவையான ஆண்டு தான். ஒரு மோசமான விஷயங்கள் எதுவும் கிடையாது. கொஞ்சம் சிரமங்கள், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதனால் மாணவர்கள் தங்களுடைய முயற்சியை கைவிடாமல் இருந்தாலே எல்லா விஷயங்களையும் சமாளிச்சிடலாம். ஸோ ஓவராலாக இந்த குரோதி வருடம் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மன அமைதியை கொடுக்கக்கூடிய வருடமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.